மலை கிராமத்தில் மருத்துவ முகாமில் பரிசோதனை செய்து கொள்ள வர மறுத்த கர்ப்பிணியை மீட்டு தருமபுரி அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் அருகே பெட்டமுகிலாலம் ஒன்றியத்திற்குட்பட்ட கடம்பகுட்டை மலை கிராமத்தில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. அப்போது அந்த கிராமத்தை சேர்ந்த மல்லி 40 வயது என்பவர் 8வது முறையாக கர்ப்பமடைந்துள்ளார் என்ற தகவல் கிடைத்ததை அடுத்து அவரிடம் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தினார்கள். ஆனால் பல்வேறு காரணங்களை கூறி மருத்துவ பரிசோதனைக்கு வர மறுத்துவிட்டார். அவரது கணவர் மற்றும் உறவினர்களிடம் இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த மாதிரியை சேகரிக்க வேண்டும் என மருத்துவ குழுவினர் தெரிவித்து மருத்துவமனைக்கு வருமாறு எவ்வளவு வலியுறுத்தியும் மல்லி வர மறுத்துவிட்டார். இது தொடர்பான தகவல் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியருக்கு மாவட்ட சுகாதார அலுவலர் வாயிலாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பெயரில் மீண்டும் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் உத்தரவின்படி மருத்துவ குழுவினர் கடம்படைக்கு மலை கிராமத்திற்கு சென்று 40 வயது கர்ப்பிணியை மீட்டு முதலுதவி சிகிச்சை அளித்தனர். பின்னர் அவரை ஆம்புலன்ஸ் வாகனத்தில் ஏற்றி தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி மகப்பேறு மருத்துவ சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அப்போது கெலமங்கலம் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் ராஜேஷ்குமார் மற்றும் செவிலியர்கள் உடனிருந்தனர்.